ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பைக் எங்கள் பைக் விளாக்க போனோங்க. அங்கே வந்து ஒரு அண்ணன்ட்ட வந்து பேசினேன். அந்த அண்ணன் வந்து பேசினது வந்து எனக்கு மனசு கேட்கலங்க. ரொம்ப கஷ்டப்படுறாப்புல. எல்லாருமே ரொம்ப கஷ்டம்தாங்க. நம்ம எல்லாருமே கூலிக்காரவங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது வாழ்க்கையில். வந்து நினச்சதை சாதிக்க முடியலை, நினச்சதை பண்ண முடியல, ஒரு ஆசைக்கு ஒரு செல்லு வாங்க முடியல. எல்லா சூழ்நிலையும் வந்து ரொம்ப கஷ்டம்தாங்க. ஏதோ அவரோட பேசிட்டு இருந்தேன், எனக்கு மனசு கேட்கலங்க. அதுதான் சரி ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு தான் வீடியோ எடுத்தேங்க. நீங்களே பாருங்கள் யாருன்னு. இந்த அண்ணன் இல்லை, இதுக்கு அடுத்து வருவாப்புல ஒருத்தர், அவர் தாங்க. ரொம்ப நேரம் பேசினாங்க. நான் வந்து அந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு ஃபுல் வீடியோ பாருங்க, பார்த்தா தெரியும். நல்லா கஷ்டங்களை பற்றிலாம் சொன்னாப்புல. இந்த வீடியோ வந்து ஃபுல், இந்த வீடியோவில் வந்து பார்ட் 2 பார்ட் 1ன்னு பிரிச்சிருக்கேன். இது வந்து பார்ட் 1, இதோட பாதி வந்து பார்ட் 2வில் கொடுக்குறேன். வந்து பாருங்கள். ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து இந்த ரிப்பேர் பார்த்ததையும் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அது எப்படி ரிப்பேர் பார்க்குறப்பன்னு நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். தயவுசெய்து திட்டிடாதீங்க. ஏதோ அதை கஷ்டப்படுறதுல அந்த வேலை பார்க்குறது வந்து எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது வந்து பைக் விளாக்குறதுனாலே ஒரு யதார்த்தமாக தான் இருக்கும். அது வந்து சரி ஒரு வீடியோ எடுத்து போடணும்னே வீடியோ எடுத்தேன், ஒன்றும் வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்டில் பிடிச்சுன்னு சொல்லுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம Karthik fish vlog சேனலுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் உங்களை வச்சு தான் நான் வந்து இவ்வளோ தொலைக்கு வந்திருக்கேன்.
இப்போ உங்கள்கிட்ட ஃபோன் இல்லையா?
13K subscriber இருக்குது.
phone வாங்கினேங்க 5000.
இதாவது வாட்ச் ஹவர்ஸும் எனக்கு ஏறல, ஏதோ ஓடுதுன்னு.
ஆ ஆ
வாங்கி 4 நாளில் ரிப்பேர் ஆகி
கடைசி வரையும் நீங்கள் லாங் வீடியோனா பார்த்தீங்கன்னா தயவுசெய்து கடைசி வரையும் பாருங்கள். அப்போ தான் எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் சேரும்.
அந்த மாதிரி பைக்கில் இங்கே தான் போய் தான் இருந்தேன்.
வாங்க, இப்போ இந்த அண்ணன் தான் பேசிகிட்டு
ஆ
தெரியாமல் வாங்கிட்டேன்.
இருக்காப்புல. இந்த அண்ணன் தான்
5000 வாங்கிட்டேன்.
ஆ
பேசினேன்.
வாங்கி 1000 ரூபா செலவு பண்ணேன். ஒரு நாள் வேலை செஞ்சு.
இவர் தான் சொன்னாப்புல நிறையா விஷயங்கள். பார்ப்போம் வாங்க, பார்ப்போம் என்ன பேசுகிறாங்க.
என்ன சொல்றிய?
ஆ, பைக் ஒரு நாள் வேலை செஞ்சுச்சு.
ஆ, ஏன் அவங்க கொண்டு போய் கொடுக்கணும் தானே?
எப்படின்னா
ஆ, என்ன கஷ்டப்பட்டு உழைக்கிறிய, உங்க விருப்பமான ஒரு ஃபோனை வாங்க முடியல.
அது இது இது நம்ம ஒரு சீட்டை போட்டு, ஒரு 20 ரூபா சீட்டை போட்டு
ஆ, லோனுக்குன்னா போட வேண்டியதானே? ஏதாவது ஒரு 4000 ரூபா 5000 ரூபானாலே சொல்லுவாங்களாமாண்ணே.
அது வாங்க, அது வாங்க
டியூ கட்டணும் மாதம் மாதம். அதே ஒன்று.
20 ரூபா சீட்டை போட்டு சாம்சங் 5G 14 சில்லறை 11 சில்லறைக்கு இருக்குது 5G.
ம். ஆ ஆ ஆ
3 camera இருக்கும். நல்லா அது எல்லாம் 6 GB RAM, 8 GB, 6 GB RAM,
ஆ
128 GB internal storage.
ம் ம்.
நல்லாயிருக்கும் 5G.
ஆ,
அதான் வாங்கலாம்.
இப்போ நீங்கள் வந்து பட்டன் ஃபோன் தான் வச்சுருக்கீங்களா இப்போ?
இல்லை, அதுவும் இல்லை.
ஆ, ஃபோன் இல்லை. ஆ,
ஃபோன் இல்லாமல் ஒரு 1.5 மாசமா இருக்கேன். 1.5 மாதம் 2 மாதமா அதுக்கு மேலே ஃபோன் இருக்கு.
ஆ.
புதுசாக ஒரு 14,500க்குலாம் விவோ Y22 வாங்கினேன்.
ஆ.
2 கேமரா இருக்கும்.
ஆ.
அது 4 GB RAM,
ஆ.
4G phone.
ஆ.
அது 64 GB storage.
ஆ.
அது வாங்கி நல்லா தான் ஓடிச்சு.
ஆ.
அப்புறம் இருந்துச்சு டிஸ்பிளே போச்சு மாற்றினேன், மறுபடியும் இருந்துச்சு டிஸ்பிளே போச்சு மாற்றினேன். அப்புறம் பார்த்தா பேட்டரி வீங்கிடுச்சு.
ஆ.
பேட்டரி வீங்கி மொத்தமாக போச்சு போட்டு அது போட்டு
சரி. ஆ.
விவோனா எனக்கு சாம்சங் நல்லா இருக்கு.
ஆ.
சாம்சங் தான் வாங்க.
சாம்சங் பிடிக்குமா?
சாம்சங் தான் முன்னாடி அதிகம் யூஸ் பண்ணேன். இப்போதான்
ஆ.
இருக்காப்புல, துபாயிலேருந்து வந்தாப்புல. அதான் கேட்டேன், ஒரு ஃபோன் இருந்தால் கொடுத்துருவாங்க.
சரி. ஆ.
வாங்குறேன்னு சொல்லிட்டாப்புல.
ஆ.
வாங்கினாப்பா நல்லா இருக்கும். நம்ம உழைச்சி வாங்குற மாதிரி வராதுண்ணே.
அது உண்மைதான், உண்மைதான்.
என்ன கேட்டால் அது சீப்.
அது உண்மைதான். கஷ்டப்பட்டு உழைக்கிறிய, விருப்பமான ஒரு ஃபோன் வாங்க முடியல. நானுமே செகண்ட்ல வாங்கினது என் செல்லுமே. நான் 8000 ரூவான்னு வாங்கினேன் இந்த செல்லுமே.
என் தம்பிக்காரன் வச்சுருக்கான் 25,000 ரூபாய்க்கு.
ஆ.
ஃபஸ்ட்டு ஒரு 9,000 ரூபாய்க்கு 10,000 ரூபாய்க்கு செகண்ட்ஸ் வாங்கினோம் ஓப்போ.
ஆ. ஆ.
வாங்கி யூஸ் பண்ணிட்டு அது சரியில்லை, கேம் விளாட்றதுக்கு. இப்போ மறுபடியும் 25,000 ரூபாய்க்கு வாங்கி வச்சுருக்கான் கேம் விளாட்றதுக்கு.
ஆ. அது சரி.
இன்னொரு கூட ஒரு ரூபா கூட ஐஃபோன் வாங்கிக்கலாம்.
<laughs>
அது வாங்குறாங்க, என்ன பண்ணுறாங்க, வெறும் கேம் தான் விளாட்றாங்க.
கேம் விளாட்றாங்க.
கேம் தான்.
<laughs>
அவர் உழைப்பாப்புல, வேலைக்கு போவாப்புல, சாப்பிட்றதுக்கு செலவு பண்ணுவாப்புல, ஃபோனுக்கு 7 பேருக்கு போக முடியும்.
ஆ. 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 இது என்ன உங்களுக்கு அன்னன்னைக்கு சம்பளமா இல்லை எவ்வளவு?
ஆ ஒரு 800 ரூவா விட்டுருவாங்க.
ஆ.
800 ரூவாயில் 300 ரூவா இங்கேயே முடிஞ்சிடும்.
ஏன்?
சாப்பாடு, பெட்ரோலு, அது டீ செலவு.
ஓ. ஏன் நீங்கள் பஸ்ஸில் வரலாம்ல?
பைக்கில் தான் இருக்குது, பைக்கில் தான் வர்றது.
ஆ.
பஸ்ஸு
செட் ஆகாதா? ஆ.
பஸ் இருக்குது, ஆனால் அது டைமிங்க்கு வராது.
ஆ. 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 ஆ.
எல்லாம் 6 மணிக்கு, 6 மணிக்கு தான் பஸ் இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
6 மணிக்கு பஸ்ஸுனா 6 மணிக்கு தான் 5 மணிக்கு எந்திரிக்கணும்ல.
ஆ. ஆ. ஆ.
4:30 மணிக்கு எந்திரிக்கணும். எப்படி போகலாம்.
சரி சரி சரி. அதுக்கப்புறம் பஸ் இல்லை.
அதுக்கப்புறம் இருக்குது, 8:30 மணிக்கு இருக்குது.
ஆ.
அதெல்லாம் போனால் லாங் ரொம்ப சுற்றி வருவாங்க, சரியா?
ஆ, டைம் ஆயிரும். ஆ. சரி சரி சரி.
நெட்டு வாங்கியிருக்கல இப்போ?
ஆ.
இது வாங்கலையோ நெட்டு?
இது வாங்கலையே.
இருக்காத.
இருக்காதா?
சரி, நம்மகிட்ட பாப்போம், நம்மகிட்ட பாப்பா தான் இருந்தா பாப்போம்.
வேற நமக்கு கிடக்காத பாருங்கப்பா.
இது இந்த வீடு தானே? இந்த வீடு.
ஆ, இந்த வீடு. ஆ.
இது எதுக்கு தேய்க்கிறியா?
தேய்ச்சது நல்லா பிரேக் பிடிக்கும், சவுண்ட் வராமல்.
அப்படியா? ஆ.
பிரேக் நல்லா பிடிக்கும், சவுண்டு.
ஓ, புதுசாக மாற்றும் போது இப்படி பண்ணுவீங்க?
ம்.
ஆ. என்ன உள்ள வலுவலுன்னு இருக்கும் போல, நீங்கள் பண்ண உடனே நல்லா கிராச்ச நல்லா ஆயிரும் போல.
ஆமாம், கிராச்சா ஆனால் தான் இந்த இது நல்லா சவுண்டு வராது.
ஆ ஆ ஆ ஆ. ஆ, இது போனோன்னா வலுவழுப்பு தன்மை ஆகும் தான் அப்போ பிரேக் பிடிக்கிறது இல்லை.
ஆமாம்.
ஆ ஆ. சரி சரி சரி. அவங்க வேலையே அவங்களுக்கு தான் தெரியும் போல, நம்மளுக்கு தெரியாதுல்ல அது. இது நல்லா ஆயில் போடுற இடத்துலனா ஆயில் போட்டுருங்க.
ம்.
ஆ.
இந்த அங்கிட்டு இருக்கு. இந்தா அங்கிட்டு இருந்துச்சு இல்லை? இல்லை, இங்கிட்டு இல்லையாண்ணே.
டிகிரி முடிச்சு என்ன பண்ண? நானும் அங்கிட்டு இங்கிட்டு ட்ரை பண்ண தான் செஞ்சேன், ஒன்றும் அமையலை.
டிகிரி முடிஞ்சு பேங்க் நல்லா இந்த மாதிரி பார்த்து போகலாம் நாளைக்கு.
நான் ட்ரை பண்ண அந்த போலீஸு, ஆர்மி இப்படி இதில் ட்ரை பண்ணேன். விவோ இதுக்கு எக்ஸாம் தான் எழுதினேன், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு. ஒன்றும் வரல. இது என்னது, எண்ணெயா மண்ணெண்ணையா?
பெட்ரோலு.
பெட்ரோலா?
கட் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி ஓப்பன் பண்ணுவீங்களோ?
ம். அதையும் போடுறது, பாட்டு போட்டு ஏதாவது போடுவேன். என் மயங்களை வச்சு காமெடி ஏதாவது போடுவேன் நடிச்சு. ஆ.
அந்த மாதிரி போட்டுக்கலாமா நீங்கள் ஷாப்பில்?
எல்லாமே சேர்த்து போடுறது. என் மயங்க சொல்லணும்னு நடிக்க மாட்டேங்கிறாங்கண்ணே. ஆமாம்.
லாலிபாப் வாங்கி கொடுங்க நடிக்கிறோம்.
அப்படி சரிங்களோ?
மிட்டாய் குறி.
சில நேரம்.